தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல், குமரிக்கடல் பிராந்தியம் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நீடித்து கொண்டிருக்கின்ற காற்று சுழற்சியானது இந்தியாவின் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் குமரிக்கடல் வழியாக அரபிய கடல் பிராந்தியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது எதிர்வரும் தீபாவளி தினத்தன்று சற்று வலுவடைந்து அரபிய கடலில் காற்று சுழற்சியாக மாறி மேலும் அது மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அதே தினத்தில், அதாவது எதிர்வருகின்ற தீபாவளி தினத்தில் வங்காள வரிகுடாவின் அந்தமான் கடல் பிராந்தியம் அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கின்றது. இது எதிர்வரும் அக்டோபர் மாதம், அதாவது இம்மாதம் இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி அளவில் தென்மேற்கு திசையில் நகர்ந்து பெரும்பாலும் வட தமிழ்நாட்டிற்கும் தெற்கு ஆந்திரா பிரதேசத்துக்கும் ஊடாக அது ஊடறுத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இலங்கையில் சிறிதளவாக அல்லது சற்று அதிகமான மழையும் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விளக்கங்களை வரும் நாட்களில் நான் உங்களுக்கு தரலாம் என நினைக்கின்றேன். நன்றி.